இருண்ட வானில் விண்மீன்களை விழுங்கி பனி படர்ந்திருக்கும் இந்நாளில் விட்டில் பூச்சியாக வட்டமடித்துக் கொண்டிருக்கும் என் கதை தெரியுமா? எனக்காக உடல் உயிருக்கு தீங்கு தரும் வெடி மருந்து வேண்டாம். காசு கரியா போகும்னு கவலை வேணாம். வண்ண வண்ணமா வெடி வெடிச்ச பார்த்து காற்று மாகு மாசாகுதேன்னு உள்ளு உனக்குள்ளேயே புகைய வேணாம். ஒரே நாளில் மலை மலையாக குப்பையை குவிக்க வேணாம். எனக்கு தேவையானதெல்லாம் பூலோக காயகல்பமான பனைமரப்பூவும் எரிந்தாலும் மாசு ஏற்படுத்தாத பழைய நூல் துணியும் தான். பனைமரப்பூவை பொறுக்கி மண் குழிக்குள்ளே தீ மூட்டி பதமாக புகைக்குள்ளவே புழுங்க வச்சு பிறகு எடுத்து பொடித்து தூளாக்கி தேவைப்பட்டால் தேங்காய் நார் பூவை கூட சேர்த்து நூல் துணியில் முட்டணமாக சுருட்டி அதே நூலை கயிறாக இறுக்கி முடி போட்டால் கார்த்தியா நான் தயார். என்னை மாவலின்னு சொல்லுவாங்க. மாவலினா வலிமையான சுழல். என்னை எப்படி வச்சு சுத்துறது? பச்சையாக இருக்க மூணு குச்சியை மேலேயும் கீழேயும் கட்டி, அப்படி இல்லைனா பனைமர பட்டையை நடுவில் மூணாக பிளந்து அதுக்கு அடியில் என்னை வச்சிங்கன்னா நான் உட்கார இடம் தயாராயிரும். என் மேலே சிறு நெருப்பை மூட்டி என்னை கனியை விட்டு சுழல விட்டா தன்னானே அதுதானே விளையாட்டு. பெரியவரின் வீரமும் சிறியவரின் ஆர்வமும் சொல்லில் அடங்காது. சுற்றி பாருங்க. கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள்.